SahibTalks ஊடகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய காணொலியில் நேற்றைய விஜயுடைய மதுரை மாநாட்டுக்கு பிறகு மதுரை, குறிப்பாக மதுரையிலேருந்து தெற்கே இருக்கக்கூடிய தென் தமிழகத்தில் என்ன அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறது, விஜய்க்கு சாதகமான ஒரு அரசியல் அலை வீசுகிறதா, இப்படிப்பட்ட கருத்துக்கெல்லாம் வருது. அதனால் சொல்கிறோம், உண்மை நிலவரம் என்ன? கடந்த நாற்பத்தெட்டு மணி நேரத்தை எடுக்க எடுக்கப்பட்ட ரீசர்வே நம்ம SahibTalks ஊடகத்துக்கு சார்பாக நம்முடைய நண்பர்கள் அந்தந்த பகுதியில், குறிப்பாக பார்த்தீங்கன்னா மதுரை, மதுரை மாவட்டம், தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி, இந்த ஏழு மாவட்டங்களில் நமக்கு கிடைத்த ரிசோர்ஸ் மூலமாக எடுக்கப்பட்ட சர்வே முடிவு என்ன என்பது தான் இந்த காணொளி. உண்மையிலேயே இந்த எலெக்ஷன் சர்வேயில் விஜயுடைய தவெக முந்துகிறதா, தமிழக மக்கள் வந்து யார் பக்கம் நிற்கிறார்கள், மதுரை விஜயுடைய தவெகவுடைய மதுரை மாநாட்டுக்கு பிறகு இருக்கக்கூடிய நிலவரம் என்ன என்பது அதனுடைய காணொலி. இந்த போல காணொலிகளை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நேரடியாக காணொலிக்கு சொல்லுவோம். முதல்ல மதுரையுடைய நிலைமை. மதுரையில் மா மாநாடு போட்டார்ல, லட்சக்கணக்கான மக்கள் வந்தார்கள், ஆர்ப்பரித்தார்கள். விஜய் என்ன சொன்னார், என்ன பேசினார், அதற்கு நம்முடைய விளக்கம் என்ன, நம்முடைய விமர்சனம், கேள்வி என்ன என்பதை நம்ம தனியாக காணொலி பேசியிருக்கிறோம். அதனுடைய லிங்கை சப்ஸ்கிரைப் பண்ண, அந்த லிங்கை வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். அதை நீங்கள் பா சென்று பார்த்துக்கொள்ளுங்கள். நம் மாநாட்டில் பேசப்பட்ட விஷயங்கள், விஜய் மாநாட்டு ஒட்டிய கருத்து இது கிடையாது. விஜய் மாநாட்டுக்கு பிறகு, இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு பிறகு குறிப்பாக தென் தமிழகத்துடைய நிலை என்ன என்பதுதான் அந்த சர்வே முடிவு தான் நம்ம பண்ண போகிறோம். முதல்ல மதுரையை பாருங்கள். மதுரை சென்ட்ரலை பொறுத்த வரைக்கும் பழனிவேல் தி பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர் தான் டி திமுகவுடைய எம்பியாக இருக்கிறார், முன்னாள் அமைச்சர் கூட. அவருக்கு இன்னுமே ஸ்ட்ராங் ஹோல்டு இருக்குது. எந்த இடத்தில் நீங்கள் மாநாடு நடத்துகிறீங்களோ அந்த பழனிவேல் தியாகராஜனுடைய அந்த அவர் மீண்டும் வந்து அவர் சீட்டு கொடுக்கும் பட்சத்தில் அவர் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிப்பார், வெற்றி பெறுவார். எல்லா பல் சமூக மக்களோடு அவர் என்ன செய்கிறார், நல்லா பழகி இருக்கிறார் என்ற தகவல் தான் வருது. அதுதான் கிரவுண்ட் ரியாலிட்டியும் கூட. ஒரு மாநாட்டை வைத்துக்கொண்டு மதுரை ம மதுரையிலே என்ன செய்ய முடியல, தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. அதுபோல் மதுரை சவுத் மதிமுகவுடைய பூமிநாதன் அவருடைய அந்த கான்ஸ்டியூன்சி, அவரும் வந்து நல்ல செல்வாக்கோட ஒரு மனிதராக தான் இருக்கிறார். அவரு பார்த்தா அப்புறம் திமுக அலையன்ஸில் உள்ளவர் தான். மதுரை வெஸ்ட்டு மேற்கு மதுரையை பொறுத்தவரையில் செல்லூர் ராஜ், அவர் ஏடி அதிமுகவுடைய எம்எல்ஏ, அவர் வந்து மண்ணின் மைந்தர். அந்த இடத்துல செல்லூர் ராஜ் அண்ணன் தான் வந்து நம்ம செல்வாக்கோடு இருக்கிறார். அதுபோல் சோழவந்தான் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெங்கடேசன் எம்எல்ஏ வெங்கடேசன் அவரை பொறுத்தவரையில். இப்படி பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு தான் அங்கே அலை இருக்கிறது.
இந்த அண்ணன் செல்லூர் ராஜு முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர், அவருடைய தொகுதியில் மதுரை வெஸ்டில் அவர் இருக்கார். இப்போ இங்கே தவெகங்கிற கான்செப்டே இல்லை. இருபத்தஞ்சி பெர்சன்டேஜ் வந்து எடுத்து எடுப்போம் என்று சூளுரைக்கப்பட்டது. பத்து பர்சன்டேஜ் எடுத்தாலும் ஐம்பது ஐம்பத்தஞ்சு லட்சம் ஓட்டு வேணும். இருபது லட்சம் எடுத்தாலே ஒரு கோடி ஓட்டை தாண்டி எடுத்தால் தான் இரு இருபது பர்சன்டேஜ். இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் என்று சொல்லும்போது ஒன்னேகால் கோடி ஓ ஓட்டாயிரும். ஒன்னேகால் கோடி வாக்குகளை பெ பெற்றால் விஜய் வந்து எங்கே இருப்பார்? அதிமுகவுக்கு நிகரான இடத்துல இருப்பார், எதிர்க்கட்சி தலைவராக இருப்பார். அப்படிப்பட்ட சூழல் இருக்கக்கூடியது எந்த இடத்தில் மாநாடு போட்டார்களோ அந்த மதுரை மண்ணே வந்து இன்னும் தவெக பக்கம் இல்லையே. இதுதான் உண்மையான நிலை. அங்கே தொகுதிக்கு பத்தாயிரம் ஓட்டு வாங்கினா பெரிய விஷயம் என்று சொல்கிறார்கள். ஆக பூத் கமிட்டி போடப்பட்டது உண்மை, எழுபதாயிரம் பூத் கமிட்டி மெம்பர்ஸ் போடப்பட்டது உண்மை. தவெகவுடைய மதுரை மாநாடு வந்து பல விமர்சனங்கள் இருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள் வந்து குழுமி இருந்தார்கள். நிறைய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, அது உண்மை. தவெகவுடைய அந்த தொண்டர்கள் மத்தியில் இந்த மதுரை மாநாட்டுக்கு பிறகு ஒரு உற்சாகம் பிறந்திருக்க உண்மை. ஆனால் அரசியல் மாற்றம் நிகழ்ந்திருக்கிறதா என்றால் இன்னும் நிரந்தரமாக தெரியலை. விஜய் அவர்கள் என்ன செய்யணும், ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸை கடந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் செல்ல வேண்டும் என்பதுதான் தவெகவுடைய தொண்டர்களுடைய மனநிலையாக இருக்குது. நீங்கள் சும்மா ஒவ்வொரு ஜோன்லையும் வந்து மதுரை, திருச்சி, திண்டுக்கல், சென்னை என்று உட்கார்ந்துட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொரு தொகுதிக்கும் அவர் வந்து எலெக்ஷன் கேம்பெயின் பண்ணால் தான் எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும் என்று தவெக தொண்டர்களே சொல்கிறாங்க. ஸோ மதுரை டிஸ்ட்ரிக்டில் முக்கியமான இந்த நான்கு ஐந்து தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா தவெகவுக்கு எந்த விதமான ஒரு பேஸும் இல்லை. தனியாக நிற்கும் பட்சத்தில் அங்கே வந்து பிரச்சனை தான். காரணம் என்ன? திமுக அலையன்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருந்த அதே அலையன்ஸ், அதே கூட்டணி தொடருது. அவங்க அப்பவுமே திமுக இந்தியா கூட்டணி வந்து, அதாவது திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அது போன்ற முஸ்லீம் லீக்கு, மாமக போன்ற அந்த கட்சிகள் எல்லாம் சேர்ந்து முப்பத்தி ஏழு புள்ளி ஏழு சதவீதம் எடுத்தாங்க. அது நாலு பர்சன்டேஜ் கா காங்கிரஸுக்கு வேறு. அப்போ கிட்டத்தட்ட நாற்பதை தாண்டி போயிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் இதே கூட்டணி திமுக கூட்டணி பார்த்தீங்கன்னா அவங்க முப்பத்தொம்போதுக்கு முப்பத்தொம்போது சீட் எடுத்தாங்க. நாற்பத்தி ஆறு புள்ளி ஒம்பது ஏழு, சற்றப்ப நாற்பத்தி ஏழு பர்சன்டேஜ் எடுத்தாங்க. அப்படிப்பட்ட அந்த கூட்டணி வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்போது திமுக திமுகவை ஒழித்து கிட்டத்தட்ட வந்திருக்கேன்னு மாநாடு போட்டு திமுகவை வந்து விமர்சனம் பண்ண விஜய் அவர்கள் எப்படி அந்த கூட்டணி கட்சிகளை வென்றெடுப்பார், எப்படி தனியாக நின்று இவ்வளோ ஓட்டு எடுப்பார்? இதுதான் கொஸ்டின். ஸோ மதுரையுடைய மேட்ரு இப்படி இருக்குது, கூட்டணியுடைய பலம் இப்படி இந்த லட்சணத்து இந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறது. விஜய் தனியாக இருக்கிறார். இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட் எப்படி இருக்கும்? திண்டுக்கலை பொறுத்த வரைக்கும் ஸ்ரீனிவாசன் ஏடிஎம்கே அவர் வந்து திண்டுக்கல் எம்எல்ஏ இருக்கிறார். அதுபோல் நத்தம், நத்தத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே விஸ்வநாதன், நத்தம் விஸ்வநாதன் அதிமுக அவருடைய செல்வாக்கு அங்கே இருக்கிறது.
இப்போ அதான் நான் சொல்கிறது என்னென்னா, கரண்ட் ரெக்கார்டையும் மட்டும் சொல்லவில்லை, கடந்த கால நிகழ்வையும் சேர்த்து சொல்கிறேன். நத்தம் விஸ்வநாதன் அவர்களை வந்து அதிமுகலேருந்து விலக்கப்பட்டாலும் முன்னாள் அமைச்சர் அடிப்படையில் அவருக்கு கொஞ்சம் நத்தத்தில் கொஞ்சம் செல்வாக்கு இருக்கிறது. அதுபோல் பார்த்தீங்கன்னா பழனி, ஒட்டன்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை இந்த போன்ற பகுதிகளெலாம் எப்படி இருக்குன்னா, அங்கே பழனியில் செந்தில்குமார் தான், அவர் தான் வந்து அவருக்கு செல்வாக்கு உள்ளவர். ஒட்டன்சத்திரத்தில் வந்து சக்கரபாணி, அவர் அவங்க சொல்லவே தேவையில்ல அமைச்சர், அவர் அவ்வளோ செல்வாக்கு உள்ளவர் திமுக. ஆத்தூரில் ஐ பெரியசாமி கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றவர் ஐ பெரியசாமி அண்ணாச்சி, திமுகவுடைய அமைச்சர். நிலக்கோட்டை வந்து தேன்மொழி அக்கா இருக்கிறாங்க, அவங்க ரிசர்வ் தொகுதி. வடசந்தூர் அது வந்து என்ன பார்த்தீங்கன்னா காந்திராஜன் அவங்களுடைய தொகுதி, மண்ணின் மைந்தர். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக தான் இருக்குது. இதில் கூட திமுக கூட்டணிக்கு தான் வந்து திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்டில் அதிகமான செல்வாக்கு இருக்கிறதா தெரிகிறது. ஒன்று ரெண்டு தொகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக அதிமுகவுடைய கூட்டணி டஃப் டஃப்பாக இருக்கும். இப்போ தி தவெக இதில் இல்லையே. இந்த இடத்துல கூட மூன்றாவது இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி தான் சராசரியாக பதினாயிரம் வாக்குகள் பெற்றிருக்கிறார்கள். இப்போ நிலைமை அப்படித்தான். வேண்டால் இந்த தவெகவுடைய நாம் தமிழர் கட்சியுடைய வாக்குகளை விட தவெக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதிமுக கூட்டணியுடைய சில வாக்குகளை தவெக பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாநாட்டுடைய நிகழ்வுகளே நீங்கள் பார்த்துருப்பீங்களே, தொண்டர்கள் சொன்ன அந்த கான்செப்டை பார்த்துருப்பீங்க, விஜயுடைய முழு ஸ்பீச்சுடைய சாராம்சத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. யாரை நோக்கி விமர்சனம் வைத்தார், யாரை கொஞ்சம் மயிலிறகாக வ வருடினார், யாரை அடி அடித்தார், என்ன கான்செப்டை சொன்னார், என்ன கொள்கையை சொன்னார் என்பதையெல்லாம் நம்ம தெளிவாக காணொலி வெளியிட்டிருக்கோம், நீங்களும் பார்த்தீங்க. அப்போ அதை வைத்து பார்க்கும்போது திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்டும் வந்து என்ன இல்லை, பெரிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து பண்ணவில்லை. ஆக தேனி டிஸ்ட்ரிக்ட், இப்போ தேனி எடுத்துக்கிறேங்க, முக்குலத்தோர் மக்கள் அதிகமாக வாழக்கூடிய தேனி டிஸ்ட்ரிக்ட், ஓபிஎஸ் அண்ணன் அவங்களுக்கு செல்வாக்கு மிகுந்த அந்த மாவட்டம். அதுபோல் பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய செல்வாக்கு மிக்க அந்த அந்த டிஸ்ட்ரிக்டில் கூட திமுக செல்வாக்கு செலுத்துதை டிடிவி தினகரன் ஐயா அண்ணனை விட தாண்டி வந்து திமுக ஓட்டு வாங்கிச்சாங்க. அப்போ ஆண்டிப்பட்டில் எடுத்துக்கிட்டாலும் மகாராஜா அண்ணன் வந்து ரொம்ப வேலை பார்த்துருக்காரு திமுகலேருந்து. பெரிய குளத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து சரவணகுமார் திமுக தான். அப்போ அப்போ இப்போ போடிக்கனா போடிக்க போடி நாயக்கநல்லூர், போடி நாயக்கனூர், அது போல் கம்பம், இது போன்ற பகுதிகள்லாம் வந்து திமுக அதிமுக தானே இருக்குது. இப்போ ஓபிஎஸ் அணி, டிடிவி அணி, இபிஎஸ் அணின்னு அங்கே பிரிந்து இருந்தாலும் கூட அங்கே போட்டி யாருக்குன்னா திமுக வர்சஸ் அங்கே அதிமுக தான். ஸ்டாலின் வர்சஸ் எடப்பாடி தான் அங்கே இருக்கே தவிர அது இன்னுமே என்ன எமர்ஜ் ஆகவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, திமுகவுடைய கோட்டை. திருநெல்வேலியில் பார்த்தீங்கன்னா பிஜேபி நயினார் நாகேந்திரன் அவர் ஒரு வாக்கு பெற்றிருக்கார், ஒரு இடத்த பெற்றிருக்க கொடுத்த தொகுதி திருநெல்வேலி தொகுதி. நயினார் நாகேந்திரன் அவரை பொறுத்தவரையில் அவர் எல்லா சமூக மக்கள்கிட்ட நல்ல ஒரு பேர் எடுத்தவர். அதிமுககாரர், பழைய அதிமுககாரர், இப்போ பிஜேபியுடைய தலைவராக இருக்கிறார். ஆனால் இப்போ நயினார் நாகேந்திரன் மாமாக்கே கொஞ்சம் டஃப்னு சொல்கிறாங்க திருநெல்வேலி. அவர் நின்றாலே இப்போ பிஜேபியுடைய அந்த கோபம் வந்து முக்குலத்தோர் வாழ்க்கையை வந்து எடுக்க முடியுமாங்கிற கேள்வி இருக்கிறது. அம்பாசமுத்திரம் பார்த்தீங்கன்னா எஸ்ஐ சுப்பையா என்றைக்குமே அது அதிமுகவுடைய கோட்டையாக இருக்குது. பட் அம்பாசமுத்திரத்தில் நிறைய திமுககாரங்க இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. எஸ்ஐ சுப்பையா அண்ணாச்சியை பொறுத்தவரையில் அது அதிமுககாரர், அவர் லோக்கல் ஆள், அங்கே செல்வாக்கு மிக்கவர். இப்போ கூட எடப்பாடியார் இபிஎஸ் வந்து அங்கே அம்பாசமுத்திரம் செல்லும்போது ஆலங்குளம் பகுதியில் பார்த்தீங்கன்னா அதை புகழ்ந்து சொன்னதை நீங்கள் பார்க்கிங்க. பாளையங்கோட்டை தொகுதி அப்துல் வஹாப், மு அப்துல் வஹாப் தான் திமுகவுடைய எம்எல்ஏ இருக்கிறார். மீண்டும் அவருக்கு வந்து வாய்ப்பு வழங்கும் பட்சத்தில் மெஜாரிட்டியாக ஜெயிப்பார். ஏன்னா அங்கே பார்த்தீங்கன்னா இஸ்லாமியர்கள் நிறைந்து வாழக்கூடிய பாளையங்கோட்டை பகுதியில் ஒரு இஸ்லாமியர்கள் தான் வெட் பண்ண முடியும். அதுவும் திமுகவுடைய கோட்டை பாளையங்கோட்டை. நான்குநேரி ரூபி மனோகரன் இந்திய தேசிய காங்கிரஸ், அவர் நல்ல ஒரு செல்வாக்குடன் இருக்கிறார். ராதாபுரம் சொல்லவே தேவையில்லை, நம்முடைய சபாநாயகர் எம் அப்பாவு, அதுவும் திமுக தான் இருக்கிறது. அப்பாவு அண்ணாச்சியை பொறுத்தவரை இறங்கி அடிக்கக்கூடிய ஆள். அவர் வயசையே பொருட்படுத்தாமல் ஒவ்வொரு சனி ஞாயிறுலையும் வந்து நீங்கள் தொகுதியில் பார்க்கலாம், டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு மக்களோடு மக்களாக கலந்துருக்கிறார். ஆக திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டை பார்த்தாலும் திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரத்துலேயும் அவங்க தாவைக்கா ஒன்றும் இல்லை. அங்கே எப்படி இருக்குன்னா மேக்சிமம் வந்து என்ன இருக்குது, திமுக அலை தான் அங்கே வீசிக்கொண்டிருக்கிறது. அந்த திருநெல்வேலிங்கிற அந்த அந்த தொகுதியில் மட்டும் பிஜேபி வெற்றி பெற்றிருக்கு. இந்த முறை பிஜேபி கையை விட்டு போகும் என்று சொல்கிறார்கள். தென்காசி எடுத்துக்கிட்டிங்கன்னா வாசுதேவநல்லூர், அப்புறம் வந்து தென்காசிலையும் பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தலை. தென்காசி தொகுதியிலையும் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு தாவேக்காக்கு பேஸ் இருக்கிற மாதிரி தெரியல. தூத்துக்குடி எங்களுடைய மாவட்டம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. விளாத்திக்குளமாக திமுகவுடைய M L A Markandeyan sitting M L A. Thoothukudi அமைச்சர் அக்கா கீதா ஜீவன் திமுக. திருச்செந்தூர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன், அவங்க கொஞ்சம் டஃப்பாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிரான வழக்கு விசாரணைகள் இருக்கிறது. அமைச்சர் அனிதாவுக்கு எதிரான வந்து திமுக தரப்பிலிருந்து நிறைய எதிர்ப்பு இருக்குது என்று சொல்கிறார்கள். உண்மை நிலையும் கூட நிறைய பேர் ரிப்பேராக இருக்கிறது. அதை சமாளித்து அவர் வருவார் என்று தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் அங்கே என்ன இல்லை, தாவேக்காக்கு எந்த பேஸும் கிடையாது. அனிதா ராதாகிருஷ்ணன் வந்து வெற்றி பெற்றால் சொற்ப ஓட்டிலே வெற்றி பெற்று விடுவார். ஆனால் அந்த இடத்துல வந்து அதிமுக தான் வரும். அப்படி தான் நிலவு இருக்கே தவிர ஒட்டு மொத்தமாக தாவேக்காக்கும் கிடையாது, அங்கே நாம் தமிழர் கட்சிக்கும் கிடையாது. அதை அமைச்சர் இந்த ஒரு ஆறு மாதத்தில் தன்னுடைய இருக்கக்கூடிய எல்லா குற்றச்சாட்டுகளையும் சரி செய்வார் என்று தான் திமுக காரங்களே அங்கே சொல்கிறாங்க. ஆக தூத்துக்குடியில் மூணாவது இதும் திமுக வசம் தான் மூணாவது தொகுதி. நான்காவது தொகுதி ஸ்ரீவைகுண்டம், அது சிட்டிங் எம்எல்ஏ அமிர்தராஜ், அது காங்கிரஸுக்கு சாதகமான தொகுதி. ஓட்டப்பிடாரம் பார்த்தீங்கன்னா திமுக.
சி சண்ம சண்முகையா இருக்காங்க. அண்ணன் சண்முகையா நல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காருங்க. கோவில்பட்டி மட்டும் எங்கள் மாமா கடம்பூர் ராஜு, அவர் அதிமுக மண்ணின் மைந்தர், கடந்த ஆட்சி காலத்தில் அமைச்சராக இருக்கும்போது நிறைய செய்திருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் மக்கள் வந்து என்ன செஞ்சாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வாக்களித்தார்கள். இந்த ட்ரிப்பும் கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா இபிஎஸ் சொல்லிட்டே போயிட்டாரு, கடம்பூர் ராஜு அவர் தான் நிற்கக்கூடிய வாய்ப்பு அங்கே இருக்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து அதிமுகவுக்கு சாதகமாக இருக்குது. ஆக தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் விளாத்திகுளம், தூத்துக்குடி, திருச்செந்தூர், ஸ்ரீவைகுண்டம், ஓட்டப்பிடாரம் எல்லாம் திமுக கூட்டணி கட்சிகள் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறாங்க. அவங்க தான் லீடிங்கில் இருக்கிறாங்க. கோவில்பட்டி வந்து நம்ம அண்ணன் கடம்பூர் ராஜு அதிமுக வசம் இருக்குது. திருச்செந்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு எதிரான அந்த சில விஷயங்கள் இருக்குது பாருங்கள், அது சரி செய்யப்படப்பட்டுட்டானா திரும்பவும் திமுக வசம் தான் செல்லும். இல்லை சரி செய்யப்படவில்லை என்று சொன்னாலும் அதிமுக வரப்போகுது. இதில் நாம் தமிழர் கட்சிக்கும் அங்கே வேலை இல்லை. அங்கே வந்து இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்டில் தவெகவும் என்ன செய்ய முடியாது, தனியாக நின்றா வர முடியாத சுச்சுவேஷன் தான். நாம் தமிழர் கட்சியும் தவெகவும் சேருமா, கூட்டணி வைப்பார்களா சொல்ல முடியாது. ஏன்னா சீமான் அறிவித்து விட்டார், நான் தனிதான்ப்பா அப்படின்ட்டாரு, நான் தனிக்காட்டு ராஜாப்பா அப்படின்ட்டார். அதனால் வந்து சீமானோட தவெக கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை. திமுகவை வந்து வீழ்த்துவதற்காக எந்த எல்லைக்கும் செல்வேன் அப்படின்லாம் சூளுரைத்து மாநாடுலாம் போட்டு முடிச்சு ஆ ஆக்ரோஷமாக பேசி முடித்து ஊழல், ஆணவ கொலை எல்லாம் எல்லாம் பேசி முடிச்சாச்சுன்னு வைங்களேன். ஆணவ கொலை சம்மந்தமாக இது வரைக்கும் வெளியே வரவே இல்லை. தூத்துக்குடி மாவட்டத்துக்கோ திருநெல்வேலி மாவட்டத்துக்கோ வராத விஜய் அவர்கள் ஆணவ கொலையை பற்றி என்னத்தை சொல்லி என்ன என்ன பேசி என்ன பிரயோஜனம்ங்கிறது தான் மக்களோட நிலையமாக இருக்குது. சார் சப்ஜெக்ட் வேறு. அப்படிப்பட்ட விஜய் அவர்கள் வந்து அதிமுகவோடு கூட்டணி செய்வாரா, திமுகவை வீழ்த்துவதற்கு எந்த எல்லைக்கும் செல்வேன் என்று சொன்ன விஜய் அவர்கள் அதிமுகவுடைய கூட்டணி எப்படி செல்ல முடியும், அவங்க பாயாசம் பாசிசம் இருக்க, இப்போ பிஜேபி சமரசமா அப்படிங்கிற கேள்வி வந்துவிடும். அந்த கேள்விக்கு பதில் சொல்லும் முகமாகத்தான் அவருடைய முழு சாராம்சோடைய பேச்சு வந்து இருந்தது. மதுரை மா மாநாட்டு பேச்சில் வந்து நம்ம புரிந்து கொள்ளக்கூடிய சில அம்சம் இருந்தது. அவர் வந்து பிஜேபியோடு விஜய் போக மாட்டார் என்று தான் நம்ம கருதி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் ஒரு சந்தேக பார்வை இருக்கு பாருங்க. திமுகவை அடிக்கிற அளவுக்கு உள்ள பிஜேபி அடிக்க மாட்டிருக்காரு பாருங்க, அது ஒரு சந்தேக பார்வையாக இருக்கிறதோ என்றே நம்ம கருதுகிறோம். ஆக தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேயும் மாவட்டத்திலையும் தாவேக்காவுக்கு எந்த பேசும் இல்லை. madurai maanadu எந்த இம்பேக்டையும் ஏற்படுத்தவில்லை. கன்னியாகுமரி அந்த தொகுதியை எடுத்துக்கிறீங்க. கன்னியாகுமரி தொகுதியில் கன்னியாகுமரி தளவாய் சுந்தரம் அண்ணன், அது அதிமுக, அவர் நிறைய பணிகளை செய்கிறார். கட்சிக்கு அப்பாற்பட்டு அரசியல் கட்சியுடைய இதுக்கு அப்பாற்பட்டு எல்லாரோடையும் பழகக்கூடிய ஒரு நல்ல மனுஷனாக இருக்கிறார். ஆக கன்னியாகுமரி தளவாய் சுந்தரம் அதிமுகவுடைய கோட்டையாக இருக்கிறது. நாகர்கோயில் எம்ஆர் காந்தி, அவர் பாஜக எப்படி நயினார் நாகேந்திரன் வந்து திருநெல்வேலியிலோ அதுபோல் நாகர்கோயிலில் வந்து ஐயா காந்தி அவர் மூத்த அரசியல்வாதி, அவர் நல்ல பேர் இருக்கிறது அந்த நாகர்கோயிலில். மக்கள் வந்து வாக்கு போட்டாங்க. ஆனால் இந்த ட்ரிப்பு நாகர்கோயிலில் மீண்டும் எம்ஆர் காந்தியோ பாஜக இருந்தால் தோற்கடிக்கப்படுவார். அவ்வளோ கோபத்தில் இருக்காங்க அங்கே மக்கள், வந்து அவ்வளோ வெறுப்பில் இருக்காங்க. நான் நேரடியாக நாகர்கோயிலுக்கு நானே சென்று பல முறை சென்று வந்து கொண்டிருக்கேன், சென்று கொண்டே இருக்கிறேன். மக்களோட பல்ஸ் அவ்வளோ தெளிவாக இருக்குது. எம்ஆர் காந்தி நின்றாலே தோற்ப தோற்பார், அங்கே வந்து திமுக கூட்டணி கட்சி வெற்றி பெறும் என்ற நிலை இருக்கிறது. குளச்சல் அது வந்து ஜேஜி பிரஸ், அது வந்து குளச்சலை பொறுத்த வரைக்கும் தேசிய இந்திய தேசிய காங்கிரஸ் காங்கிரஸ் உடைய கோட்டை. அதுபோல் வந்து விளவங்கோடை பார்த்தீங்கன்னா அதுவும் காங்கிரஸுடைய கோட்டை. கிள்ளியூர், குளச்சல், கிள்ளியூர், விளவங்கோடு இந்த மூன்றுமே காங்கிரஸுடைய கோட்டை. அப்படிப்பட்ட இதில் வந்து நீங்கள் எப்படி அங்கே கன்னியாகுமரி மாவட்டத்துலேயும் தவெகவுக்கு ஒன்றுமே இல்லை. பத்மநாபபுரம் மனோ தங்கராஜ் திமுக அவர் வந்து நல்லா செயல்பட்டு கொண்டிருக்கிறார். ஆக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னாலும் மெஜாரிட்டி யார் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆறு தொகுதிகளில் அது ஒரு தொகுதி அந்த எம்ஆர் காந்திக்கும் கன்னியாகுமரி ஏடிஎம்கேக்கும், மிச்சம் நாலுமே மெஜாரிட்டி யார் இருக்காங்கன்னா திமுக கூட்டணி கட்சி காங்கிரஸ் உடைய கோட்டையால் இருக்குது. இப்போ மதுரை மாநாட்டுக்கு பிறகு எந்த விதமான இம்பேக்டையும் ஏற்படுத்தவில்லை என்பதுதான் இந்த சர்வேவுடைய ரிப்போர்ட்டாக இருக்கிறது. அதே நேரத்தில் நம்ம விஜயை வந்து நம்ம மட்டப்படுத்தியோ குறைத்தோ நம்ம மதிப்பிடவில்லை. அவர் வந்து விஜயுடைய மேஸ் மேசிவ் ஃபேன் கிளப் அது மொபிலைஸ் ஆகிருக்கிறது. இந்த மதுரை மாநாட்டுக்கு பிறகு அந்த ஃபேன் கிளப் வந்து மொபிலைஸ் ஆகிருக்கு. அது ஓட்டாக திரும்புமா, அதான் மேட்ரு. ரெண்டாவது, விஜயுடைய தீவிர தவெக கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் எழுபதாயிரம் பூத் லெவல் ஏஜென்ட்டை வந்து என்ன செஞ்சுருக்காங்க, நியமிச்சிருக்காங்க. அது ஒரு நல்ல அவங்க ஒரு ப்ளஸ்ஸு. யங் யூத் எனர்ஜைசிங் அது ஆயிருக்கு. இந்த மதுரை மாநாட்டுக்கு பிறகு வந்து அவர் திமுக அதிமுகவில் எப்படி வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் பார்ட்டியில் வந்து இளைஞர்களை இருக்கிறாங்களோ அதுபோல் இளைஞர்களை ஈர்த்திருக்கிறார் அப்படிங்கிற ஒரு இது சொல்கிறாங்க அரசியல் நோக்கர்கள். அது உண்மைதான். எல்லா இளைஞர்களும் பித்தி பிடிச்சில இருக்காங்க. எதை சொன்னாலும் பார்த்தீங்கன்னா கத்தின தலைவர் அப்படி பேசிட்டாரு, மெர்சல்ல வந்து இப்படி பேசிவிட்டாரு அப்படின்னு சொல்லி அந்த திரைக்கதையில் சினிமாவில் வந்து விஜய் அவர்கள் என்ன பேசினாரோ, வசனங்கள் என்ன ஸ்கிரிப்ட் டைலாக் பேசினாரோ அதுதான் வாழ்க்கை யதார்த்தமான விஜய் என்று நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மனநிலைமையில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் நிறைய இருக்கிறாங்க விஜய் பக்கம் என்பதை வந்து இந்த மாநாடு வந்து உணர்த்தியது. அது மட்டும் இல்லாமல் சோசியல் ஜஸ்டிஸ், செக்குலரிசம் வந்து இன்க்ளூ இன்க்ளூசிவிட்டி இந்த மூணையும் சொன்னாங்க. சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதியை பற்றி பேசினார், செக்குலரிசம் மதச்சார்பை பற்றி பேசினார், அனைவரையும் உள்ளடக்கிய அரசியல் என்று விஜய் பேசினார் இல்லையா அந்த மாநாட்டில். அது ஓரளவுக்கு கவர்ந்திருக்குது. சரி, முதல் முதல்ல வாய் திறந்து இந்த மாதிரியான கருத்துக்களை மறைமுகமாகவும் நேரடியாகவும் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது. அது நல்ல ஒரு ப்ளஸ் தான் அதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அதாவது டிவிகே வந்து தவெக கட்சி திமுகவுக்கு எதிரான தான் வந்து அரசியல் தான் களத்தில் சிவியராக பண்ணுறதுனால, அதிமுகவை செகண்ட் நிலையை தான் அது வைத்திருக்கிறதுனால திமுகவுக்கு நேரடியாக வரக்கூடிய சான்ஸு உடைய நிலைக்கு போகிறாங்க. பட் அது கலை யதார்த்தம் இல்லை என்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அப்படி சொல்கிறதுலேயே வந்து அதிமுகவுக்கு, அது திமுகவுக்கு அடுத்து நாங்கள் தான், திமுகவுக்கு மாற்று நாங்கள் தான் சொல்கிறதுனால நாங்கள் எதிர்கட்சி நாங்கள் தான், அதிமுக நீ கிடையாதுன்னு சொல்ல வராரா விஜய் அப்படிங்கிற இது சொல்கிறாங்க. ஆக மொத்தத்தில் சில ப்ளஸ் அண்ட் மைனஸ் இருக்கத்தான் செய்கிறது. மதுரை மாநாட்டுக்கு பிறகு அந்த விஜய் கட்சியுடைய தொண்டர்கள் உற்சாகம் அடைந்திருக்கிறார்கள். அங்கே பார்ட்டியில் கொஞ்சம் ஸ்பிரிட் இருக்கிறது. நிறைய வந்து சோர்வடைந்த நிலையிலும் சில தொண்டர்கள் இருக்கிறாங்க. ஒயா மாநாடுன்னு போட்டு வசூல் பண்ண முடியல, வசூல் இல்லாமல் இருக்குது, பணத்தை தராங்க போகிறோம். ஆனால் வந்து மாவட்ட செயலர்கள், மாவட்ட நிர்வாகத்தினுடைய தேர்ந்தெடுப்பில் வந்து நிறைய குறைகள் இருக்குது, அதிருப்திகள்லாம் இருக்கிறது. இது எல்லாம் எப்படி மாறும்? இந்த அதிருப்தி பிளவுபடுமா, விரிசல் ஏற்படுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜனவரி மாதம் பிப்ரவரி மாதம் இந்த கட்டுக்கோப்பு இருக்குமா? நாம் இப்போ சொன்ன இந்த ட்ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் இருக்குமாண்டா? நிச்சயமாக இருக்கா, நிச்சயமாக மாற்றத்துக்கு உட்பட்டது. மாற்றம் ஒன்று தான், மாற்ற முடியாது. எனவே இந்த காணொலியில் மதுரை மாநாட்டுக்கு பிறகு, தவெகவுடைய மதுரை மாநாட்டுக்கு பிறகு தென் தமிழகத்தில் த தவெகவுடைய அந்த இம்பேக்ட், அந்த அது அதோடைய அரசியல் அவருடைய இது எப்படி இருக்குது, அது ஃபார்வர்டில் இருக்கா, ப்ளஸில் இருக்கா, மைனஸ் இருக்கா, இதனால் திமுக அதிமுக கூட்டணிக்கு வந்து பாதிப்பு ஏற்பட்டிருக்கா, கள நிலவரம் என்ன என்பதை ஓரளவு அலசியிருக்கிறோம். இதுதான் உண்மை ஃபேக்ட்டு. இதைத்தான் வந்து எல்லா ஊடகங்களும் எல்லா பிரதான தொலைக்காட்சிகளும் இந்த செய்தியை தான் வெளியிட்டிருக்கிறாங்க. பார்க்கலாம், இது விஜய் பக்கம் காற்று வீசுகிறதா, எந்த மாதிரியான அரசியல் நடவடிக்கைகளை எடுக்கப் போகிறார் என்பதை காலம்தான் பதில் சொல்லும். அதுவரை நாம் வந்து பொறுத்திருப்போம், காத்திருப்போம். இது போன்ற அரிய தகவல்களை, இது போன்ற sub election summary, election survey போன்ற காணொலியை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய SahibTalks ஊடகத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு அறிமுகப்படுத்துங்க. நன்றி, இணைந்திருப்போம்.